Police Shorthand Bureau S B C I D சென்னையில் வந்து ஒரு அருமையான ஜாப் வேகன்சிக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஷார்ட் ஹேண்ட் ஷார்ட் ஹேண்ட் படிச்சவங்களுக்கான ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லலாம். Application are invited prescribed format from qualified candidate for filling up following post. Direct ரெக்ரூட்மெண்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. POLICE SHORTHAND BUREAU டிபார்ட்மெண்ட்ல தான் வந்து சென்னையில. இதற்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன்ல வந்து என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னா ஜூனியர் ரிப்போர்ட்டரா வந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் ஐம்பத்தி நாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க. tamilnadu state police சபார்டினேட் சர்வீஸில் தான் வந்து இதற்கான அந்த சர்வீஸ் சொல்லியிருக்காங்க. லெவல் ஆஃப் பே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வரைக்கும் இருக்கும். நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது primary duty of the junior ரிப்போர்ட்டர்ல வந்து undertake field work in all places, district, சிட்டிஸ்ல வந்து கான்ஃபரன்ஸ் கவர் பண்றது, பப்ளிக் மீட்டிங்ஸ், டெமோஸ், இந்த மாதிரியான அந்த ஷார்ட் ஹேண்ட் ஒர்க் தான் இருக்கும். Political parties movement and immediately prepare and submit the report higher police ஆஃபீஸருக்கு வந்து நீங்க உடனே வந்து சப்மிட் பண்றதுக்காக தான் வந்து இந்த ஷார்ட் ஹேண்டை வந்து செலக்ட் பண்றாங்க. Since the duty before done maybe extend, அதாவது டியூட்டி வந்து நைட்டு அது முடியிற வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணணும், நைட் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறதா சொல் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் கேப்பபிளா அல்லாத ஃபுல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல், ஜென்ரல்ல பிஎஸ்டிஎம், ஜென்ரல், அதுக்கப்புறம் பிசி, எம்பிசி, அதுக்கப்புறம் எஸ்சி, பேக்லாக் வேகன்சி எவ்வளவு இதில், அதுக்கப்புறம் number of vacancy, total vacancy எவ்வளோன்னு அந்த கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பேக்லாக்ல வந்து பதினெட்டு வேகன்சி, டோட்டல் வேகன்சி முப்பத்தாறுன்ட்டு சொல்லிட்டு மொத்தம் ஐம்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு வந்து இருபது பர்சன்ட் வந்து இதுக்கான அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒன்னாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சவங்களுக்கு. அடுத்து கம்யூனல் ரிசர்வேஷன் இருக்கு. அடுத்து ரிசர்வேஷன் ஆஃப் உமனுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்குறாங்க. ரிசர்வேஷன் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் டிரான்ஸ்ஜெண்டருக்கும் கொடுக்குறாங்க. டேட் ஆஃப் நோட்டிபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினாலு மூணு நேத்தே வந்து ஓப்பன் ஆயிருச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட்டு டைம் ரிட்டன் எக்ஸாம் வந்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கும் இன்டர்வியூக்கும் will be later. Short listed candidate வந்து இமெயில் கால் லெட்டர் மூலியமா வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ஏஜ் பதினெட்டுல இருந்து முப்பத்தேழு வயசு இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சியா இருந்தா, பிசி, எம்பிசி இருந்தா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், அதர் கேண்டிடேட் எல்லாமே முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஏஜ் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து should have completed age பதினெட்டுல இருந்து பதினெட்டு வயசுக்கு மேல ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள இருக்கணும். அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ள உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அந்த டேட்டு அல்லது அதற்கப்புறம் இருக்கணும். பேக்வர்டு கிளாஸுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசும், எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுக்கு அப்புறம் டேட் ஆஃப் பர்த் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல வந்து அதர்ஸ்ல வந்து பிசி, எம்பிசி உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்களே இதுல.
இவங்களை தவிர அதர்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருக்காங்க ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் எஜுகேஷனல் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து பிளஸ் டூ தமிழில் படிச்சிருக்கணும், ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல தமிழில். அதுக்கப்புறம் வந்துன்னா கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்ல English shorthand higher grade senior grade வந்து நூற்றி இருபது வேர்டு பெர் மினிட்ல வந்து நீங்க டைப் பண்ற மாதிரி அந்த இதுவும் முடிச்சிருக்கணும். Must have passed government technical examination இங்கிலீ இங்கிலீஷ்ல வந்து டைப் ரைட்டிங்கும் முடிச்சிருக்கணும் நாற்பத்தஞ்சு வேர்ட் பர் மினிட்ல. ஒர்க்கிங் நாலேஜ் தமிழ் ஷார்ட் ஹேண்ட்ல இருக்கணும். Candidate should possess sufficient working knowledge computer day to day functional office இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். டிஸ்குவாலிஃபிகேஷன் ஃபார் அப்பாயின்மெண்ட் என்னென்னங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. If more than one spouse living அதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க டிஸ்குவாலிஃபிகேஷனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து டூ ஸ்டேஜில் இருக்கும். அதாவது ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், ஷார்ட் ஹேண்ட் டிக்டேஷனு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ. இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் வந்து அதற்கான ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து செக் பண்ணுவாங்க ஷார்ட் ஹேண்டு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து கம்பல்சரியாக இருக்கும். ஸோ ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறவங்க வந்து இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் ஸ்கில் டெஸ்ட் வந்து இன்டர்வியூங்கிறது இங்கே candidate whose application are found to be order in all respect will be called to appear for the following skill test. So இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டூ பார்ட்ஸில் இருக்கும், பார்ட் ஏ பார்ட் பிங்கிறது. பார்ட் ஏலங்கிறது வந்து தமிழில் வந்து அந்த எக்ஸாம் இருக்கும். டோட்டல் ஐம்பது கொஸ்டின் ஐம்பது மார்க்கு, மினிமம் இருபது மார்க் எடுக்கணும். ஒரு மணி நேரம் நடக்கும் இந்த எக்ஸாமு பார்ட் ஏல. அடுத்து பார்ட் பியில் வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். Taking down dictation, passage in English, இது வந்து ஃபைவ் மினிட்ஸ். அப்புறம் நூற்றி இருபது வேர்ட்ஸ் பெர் மினிட்ல இருக்கணும். டிரான்ஸ்கிரிப்ஷன் டைம் வந்து செவன் எழுபத்தஞ்சு மினிட்ஸ் இருக்கணும் லாங் ஹேண்ட்ல. இதுக்கு வந்து எண்பது மார்க்கு, முப்பத்தி ரெண்டு மார்க் வந்து குவாலிஃபைங் மார்க்காக சொல்லியிருக்காங்க. எண்பது மினிட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது. டோட்டலாக ரெண்டு புள்ளி இருபது மினிட்ஸ் வந்து இருக்கும். அதாவது ரெண்டரை ரெண்டரை மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமில் வந்து பார்ட் ஏல பாஸ் பண்ணாதான் வந்து பார்ட் பிக்கு வந்து எலிஜிபிள். இதில் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க் வந்து குவாலிஃபைங் மார்க்காக சொல்லியிருக்காங்க. Tamil language examination will be conducted only as the qualifying examination. இதில் வந்து ஐம்பது மார்க் ஆப்ஜெக்டிவ் டைப்ல பார்ட் ஏ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கில் டெஸ்ட்ல வந்து பாஸ் பண்றவங்க தான் வந்து இன்டர்வியூக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. Candidate attend interview obtain the qualifying mark consider the final selection. So final selection பார்த்தீங்கன்னா based on the combined mark secured candidate skill டெஸ்ட்லையும் இன்டர்வியூலையும் இருக்கிற மார்க்கை வச்சு தான் வந்து ஃபைனல் அந்த செலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது. So marks will be deducted mistakes committed in skill test. So இதில் வந்து அந்த method of evaluation transcript paper in skill டெஸ்ட்ல வந்து என்ன இருக்கும் அப்படிங்கிறது. ஒன் மார்க் ஈச் ஃபாலோவிங்ல வந்து every omission word, wrong word and right word. So இந்த மாதிரியான அந்த டிடக்ஷன் வந்து ஆஃப் மார்க் வந்து டிடக்ஷன் பண்ணுவாங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரி இதுக்கெல்லாம்.